விஸ்வரூபம்னா அது வடமொழி தான். விஸ்வம்னா உலகம், ரூபம்னா வடிவம். உலக வடிவமாய் எழுந்து நிற்கிறார். அவருடைய கருத்தியல், அவருடைய சிந்தனை, அவருடைய உழைப்பு, அவருடைய பங்களிப்பு, அவருடைய தியாகம் பேச வைக்கிறது. சும்மா இல்ல. நீங்க எங்க அம்பேத்கரை பத்தி பேசுங்க, நம்ம யாராவது போய் சொன்னோமா? இந்த மக்கள் சொன்னார்களா? பேச வைக்கிறார் அம்பேத்கர். அது யார் பேசினாலும் அமித்ஷாவையும் பேச வைக்கிறார், ராகுல் காந்தியையும் பேச வைக்கிறார். திருமாவளவன் பேசுறான்னா அதுக்கு ஒரு காரணம் நீ சொல்ல முடியும். ஆனால் ராகுல் காந்தியையும் பேச வைக்கிறார், அமித்ஷாவையும் பேச வைக்கிறார். யார்? அம்பேத்கர் பேச வைக்கிறார். அம்பேத்கருடைய சிந்தனைகள் பேச வைக்கின்றன. அம்பேத்கருடைய ஐடியாலஜி பேச வைக்கிறது. அம்பேத்கருடைய கான்ட்ரிபியூஷன் பங்களிப்பு பேச வைக்கிறது. அம்பேத்கருடைய உழைப்பு பேச வைக்கிறது. அம்பேத்கருடைய தியாகம் பேச வைக்கிறது. இனி எந்த சக்தியாலும் அம்பேத்கர் என்கிற பிரளயத்தை தடுக்க முடியாது. இனி எந்த சக்தியாலும் புதிய இந்தியா உருவாவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அம்பேத்கர் கண்ட கனவு நனவாகிறது. அம்பேத்கர் கண்ட கனவு நனவாகிறது என்றால் சிறுத்தைகள் ஆட்சி அதிகார பீடத்தில் கொடியேற்றுவார்கள் என்கிற கனவுதான் அம்பேத்கரின் கனவு. ஏன் சிறுத்தைகளை சொல்றேன்னா, இன்றைக்கு இந்தியாவில் அம்பேத்கரின் கொள்கைகளை உறுதிப்பாட்டோடு பேசுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளோடு ஒப்பிட்டு நாங்கள் இங்கே ஆட்சி பிடிப்போங்கிற பொருளை சொல்லல. சிறுத்தைகளின் போராட்டம் வெற்றி பெறும், அம்பேத்கர் கண்ட கனவு நனவாகும், விளிம்பு நிலை மக்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வரும். அதுதான் அதற்கு பொருள். விளிம்பு நிலை மக்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வரும். இதை இனி எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாராவது அம்பேத்கர் பத்தி அப்படி பேசுவாங்களா? சிலைக்கு மாலை போடுறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. போய் மாலை போட்டா அந்த சாதி கோச்சுவான், இந்த சாதி கோச்சுவான். இன்றைக்கு எல்லோரும் ஜெய்பீம் என்று முழங்குகிற ஒரு கட்டாயம், வரலாற்று கட்டாயம் உருவாகி இருக்கிறது. எனது அருமை தோழர்களே, நாம் அம்பேத்கர் பெயரை உச்சரித்தது, ஞான பகவான் என்று சொன்னது ஏதோ ஒரு மத நம்பிக்கையை போன்ற அர்த்தத்தில் புரிந்து கொள்ளக்கூடாது. ஏதோ வீம்புக்கு நாம் இதை உச்சரித்தோம். இன்னைக்கு ஆயிரம் முறை ஒருத்தர் உச்சரிச்சிருக்கிறோம். ஒரு ஆள் உச்சரிக்கும் போது பத்து முறை, நாமளும் சேர்த்து பத்து முறை உச்சரிச்சிருக்கிறோம். அந்த செட்ல இருக்கிற பத்து பேரும் பேசினாங்க அப்படின்னா அதுல நூறு முறை நானும் நூறு முறை உச்சரிச்சேன், அவங்க நூறு முறை உச்சரிச்சாங்க. பத்து செட்டும் அப்படி பத்து இன்டு நூறு ஆயிரம் முறை. ஆயிரம் முறைக்கு மேல் நானும் உச்சரித்திருக்கிறேன், நீங்களும் உச்சரித்திருக்கிறீர்கள்.
வரலாற்றில் இதுவரை யாரும் இப்படி ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்க முடியாது. இந்த போராட்டம் எதற்காக என்றால், அம்பேத்கர் என்கிற பெயரை உச்சரிப்பதிலே உங்களுக்கு இருக்கிற எரிச்சல் இன்னும் கூடட்டும், உங்கள் அடிவயிறு எரியட்டும், உங்கள் அடிவயிறு எரியட்டும், பற்றி எரியட்டும், அதிலே சனாதனம் எரிந்து சாம்பலாகட்டும். இப்போது எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம், அம்பேத்கர், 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 அம்பேத்கர்.